இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய பொழுதிலே நாங்கள் கதைக்கப் போகின்ற விடயம் என்ன என்றால், இந்த வெப்பம் கொடுமை தாங்க முடியவில்லை. எல்லோருக்குமே அது ஒரு பெரிய பாரிய ஒரு பிரச்சனை. நிறைய தரம் இந்த விஷயங்களை கதைச்சாலும் இப்போ உயிர் போற அளவுக்கு வெப்பத்தினுடைய நிலைமை வந்துவிட்டது. ஏனென்றால் பாரிசவாதம் என்கிற ஒரு விடயம் வந்து வெப்பத்தினால் அதிகரிக்க ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். வெப்பம் காரணமாக நால்வர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற யாழ்ப்பாணத்தில் என்கின்ற மட்டும், யாழ்ப்பாணம் போதனாவில் மட்டும் 4 பேர் என்கிற பொழுது எங்களுடைய வெப்பத்தினுடைய அந்த தன்மையை நாங்கள் உண்மையிலே வந்து கதைத்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறோம். அதனால் தான் அந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம். வெப்ப அதிகரிப்பு என்பது சற்று மாறாக, வழமைக்கு மாறாக இம்முறை அதிகமாக இருப்பதாக எல்லோருமே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். வெப்பமாக இருக்கு, வெப்பமாக இருக்கு, ஃபேனை போட்டால் கூட அப்படியே வெப்ப காற்று தான் வருகிறது. நிலத்துல குளிர் நிலம்னு சொல்லி நான் நிலங்கள் எல்லாம் தரையில உறங்கி இருக்கிறோம் முன்னைய காலங்களில். ஆனால் இப்ப தரையில படுத்தா கூட அது சுடுற மாதிரியே இருக்குன்னு சொல்லி புலம்புறோம். அதே மாதிரி நாங்கள் டேங்க்ல இருக்கிற தண்ணீர், அதாவது தண்ணீர் பெப்ப திறந்தோம் அப்படி சுடு தண்ணீர் மாதிரி தண்ணி வருது. அதாவது தண்ணி வந்து எப்பயும் வந்து கூழ்மையாக தானே இருக்கும், கூடுதலாக வந்து ஒரு கூழ் தன்மையாக இருக்கும், ஒரு குளிர்ற தன்மையாக இருக்கும். வெப்பத்துல கூட இவ்வளவு வெப்பமாக இருக்காது முன்னைய காலம் போன்று. இந்த காலம் போன்று முன்னைய காலம் இருக்காது. இந்த காலத்தை வந்து இப்படி பெப்ப திறந்தாலே சுடுதண்ணி தேவையில்லை. அதாவது ஹீட்டர் போட்டு நாங்கள் வந்து இப்போ பாத்ரூம்ல வந்து ஹீட்டர் வச்சிருப்போம் தானே, சில பேர் பூட்டியிருக்கிறார்கள், ஒரு பக்கம் கூலாகவும் ஒரு பக்கம் ஹொட்டாகவும் தண்ணி வரக்கூடிய மாதிரி. இப்போ அது ஒன்றுமே தேவையில்லை, நாங்கள் ஹீட்டரே பாவிக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு அப்படியே பெப்ப திறந்தா அப்படியே ஹீட்டான தண்ணி தான் வருது, சுடு தண்ணின்னு சொல்லலாம். அந்த சுடு தண்ணி வந்து அப்படியே உடம்புல பட்டா சுடுற உண்மையான ஒரிஜினல் சுடு தண்ணியை தோத்துரும் என்கிற அளவிற்கு சூடு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அவ்வளவு தூரத்துக்கு நாம் அவ்வளவு என்ன சொல்வது, எங்களுடைய வெக்கை தாங்காமல் நாங்கள் பல விதங்களிலே எங்களிலே மாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த விடயம், இந்த வெப்பத்தை நாங்கள் தணிக்க வேண்டுமாக இருந்தால், இந்த வெப்பத்தினுடைய நோயிலிருந்து நாங்கள் மீள வேண்டுமாக இருந்தால் இயற்கையை நாட வேண்டியதான் எங்களுக்கு இப்பொழுது தஞ்சம். வேறு ஒரு வழியுமே இல்லை. இயற்கை உணவுகள், இயற்கையினுடைய நிழல்கள், இயற்கையின் மரக்கொடைகள், இவற்றிலே தான் நாங்கள் இப்ப தங்கி வாழ வேண்டிய ஒருவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் யாரை பார்த்தாலும் இப்பொழுது பேசுபொருள் இந்த வெப்பத்தை பற்றி தான். அக்னி வெயில் வேற ஆரம்பம். வழமையாகவே இந்த அக்னி வெயில் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நாங்கள் ஒரு மாதத்துக்கு சொல்லிக் கொள்வோம். ஆனால் இப்பொழுது அக்னி விறக்கு முதலே அதி உச்ச அக்னி வந்துச்சு முதலே. இப்ப அக்னி இன்னும் அதி உச்சமாக இருக்கும். வெப்பநிலை இப்பொழுது சொல்லவே தேவையில்லை. 35 36 செல்சியஸ்ல போகுதுண்டா 40 42க்கும் பெறலாம் என்கிற ஊகிப்பு கூட சொல்லுகிறார்கள். அப்ப இதையெல்லாம் நினைக்கின்ற பொழுது எவ்வளவு தூரம் மனிதர்கள் வாழ முடியும் இந்த பூமியில் என்றால் நாம் செய்த செயற்பாடு தான். நாம் செய்கின்ற செயல்களினால் தான் பூமி என்று மாசடைந்து கொண்டிருக்கிறது, ஓசோன் படை விரிவடைந்து கொண்டிருக்கிறது. அந்த ஓசோன் படை ஓட்டைக்குள்ளாலே சூரிய கதிர்கள் அதிகரிக்கிறது. இப்பொழுது பூமியினுடைய வெப்பநிலை, அதுவும் சூரியன் வந்து வடபகுதியிலே இன்னும் உச்சம் கொடுக்கிறது. இந்த அடிப்படையில் நாங்கள் நிறைய வெப்பத்தை அதிகரித்த வெப்பத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு இந்த வெப்பத்திலிருந்து நாங்கள் வெப்ப நோய்களிலிருந்து அல்லது வெப்பத்திலிருந்து அல்லது இந்த வெப்ப பாரிசவாதம் சொல்லுகிற ஸ்ட்ரோக், ஹீட்டினால் வருகிற ஸ்ட்ரோக், இதனால் இறக்கிறார்கள் என்கிற பொழுது இதிலிருந்து நாங்கள் மீள்வதற்கான வழிகள் என்ன? இப்பொழுது இந்த விலங்கினங்களை கூட பாருங்களேன். நீங்கள் சாதாரணமாக எங்களோட வீடுகளில் இருக்கிற விலங்கினங்கள் சாதாரணமாக ஒரு திண்ணையிலேயோ அல்லது ஒரு மண்ணிலேயே படுத்திருந்த நாய் பூனை எல்லாம் பசுமாடு ஆடுகள் எல்லாம் என்ன செய்தண்டா எங்கேயா தண்ணீர் இறைச்ச நிலப்பகுதிகளில் அல்லது ஈர பாங்கான நிலப்பரப்பெல்லாம் போய் படுக்குது. அந்த அளவுக்கு அதுகளுடைய உடல்நிலையிலே கூட அந்த ஹீட்டை தாங்க முடியாத நிலைக்கு இருக்கிறது. ஏனென்றால் உயிரினங்களே அப்படி என்கிற பொழுது மனிதர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்கின்ற பாருங்கள். உயிரினங்களை வந்து தங்களை தங்களை எப்படி பாதுகாக்கின்ற பொழுது மனிதர்கள் எப்படி எப்படியெல்லாம் தங்களை பாதுகாக்க வேண்டியிருக்கும். அவை மனிதர்கள் வந்து சும்மாவே வைக்கணும் இல்லாட்டியே கூட முகத்துக்கு வெள்ளரிக்காய் பிஞ்சை வெட்டி வைக்கிறவர்களும் மேக்கப் போடுறவர்களும் அப்படி இப்படி இருந்தவர்கள் வெளி உலகத்துக்கு போறோம்னா கண்ணாடி போட்டு ஹெல்மெட் போட்டு அழகாக போக வேண்டும், அது கண்ணாடி போடணும், கூலிங் கிளாஸாக போடணும் என்று சொல்லி மேக்கப் அள்ளி வேற போடுவார்கள். ஏனென்றால் சூரிய வெளிச்சம் படக்கூடாது, பட்டா அப்படியே எல்லாம் தோல்களுக்கு பாதிப்பு. அது குறிப்பாக சொல்றதுதான், சன்லைட் வெளிச்சம் வந்து ஓவராக போனால் அது பாதிப்பு தோலுக்கண்டு. அப்படி இருந்தவே இப்படி இந்த வகைக்கு கருகி போயிடணும் பயத்தில் இன்னும் எத்தனையோ எல்லாம் செய்வார்கள் தங்களுக்கு முன்னேற்பாடாக. அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த வெப்பத்தை தணிப்பதற்கான உணவில் இப்போ மிக முக்கியமாக நாங்கள் எல்லோருமே எடுத்துக்கொள்கின்ற உணவுகள் என்று பார்க்கின்ற பொழுது வெள்ளரி பழம். வெள்ளரி பழம் இப்பொழுது வீதிக்கு வீதி எல்லா இடமும் இருக்கும். வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பழம், அதையெல்லாம் நாங்கள் நீர்ச்சத்து உள்ளது அந்த பழங்களை நாங்கள் இயற்கையான உணவு அது அதை சாப்பிடக்கூடிய இயற்கையாகவே சாப்பிடலாம். அப்படியே மரத்திலிருந்து பறித்ததை அப்படியே நாங்கள் சாப்பிடலாம். அதே போன்று தர்பூசணி, அது இயற்கையினுடைய கொடை. இந்த வகைக்கு அது சரியான ஒரு கொடை என்று சொல்லலாம். நாங்கள் தர்பூசணி பழங்களை அதிகமாக வேண்டி அதாவது ஒரே தரத்திலே, அதாவது அளவுக்கு மிஞ்சினால் இதுவும் ஆபத்து தான், அதை புரிந்து கொள்ளுங்கள். சில பேர் தர்பூசணி பழம் கிடைக்கிறதுக்காண்டி ஒரே தரமாக சாப்பிடக்கூடாது. அப்படியே ஃபுல்லாக ஒரு வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு நீர்ச்சத்து உங்களுக்கு இழக்கிறது, நீர்த்தன்மை உடம்புல குறைகிறது என்று தெரிந்தால், அல்லது நீங்கள் சிறுநீர் கழிக்க செல்கின்ற பொழுது உங்களுக்கு எரிச்சல் தன்மை சிறுநீரிலே இருக்கிறது, அதாவது நீங்கள் சிறுநீர் பெய்கின்ற பொழுது எரிச்சலாக இருக்கிறது என்றால் உங்களுக்கு அங்கே வந்து நீர் உடம்பிலே அதிகம் இல்லை என்கிற ஒரு அர்த்தத்தை கொண்டு வருகிறது. அதாவது உங்களுக்கு சூடை தணிக்கக்கூடிய நீர்ச்சத்து இல்லை கூட இல்லை. ஆகவே நீங்கள் இப்படியான நேரங்களில் வந்து இந்த பழங்களை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அடுத்து நீங்கள் சிறுநீர் கழிக்கின்ற பொழுது மஞ்சள் நிறமாக இருந்தாலே உடலிலே வெப்பம் இருக்கிறது என்கின்ற அர்த்தம். அவை நீங்கள் அந்த நேரங்களிலும் அதிகமாக இந்த பல வகை சத்துக்கள், பழப்பானங்களை இயற்கையாக எடுத்துக்கொள்ளலாம். குளிராக குடிப்பது என்பதை விட நீங்கள் சாதாரணமாக குடிப்பதுதான் சிறந்தது. ஏனென்றால் நீங்கள் குளிராக எந்த ஒரு பொருளையும் உடலுக்கு எடுக்கின்ற பொழுது அந்த உடல் உஷ்ணமாகத்தான் உள்ளுக்குள் எடுத்துக்கொள்ளும். வெளியிலே தான் குளிர்கிறது, உள்ளுக்குள் வயிற்றுக்குள் போனது சூடாகத்தான் மாறுகிறதாக சொல்லப்படுகிறது விஞ்ஞான ரீதியிலே. முடிந்தவரை அந்த ஐஸ் இந்த விடயங்களை தவிர்த்து சாதாரணமான தண்ணீரிலே ஒரு பழத்தை நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து ஒரு ஜூஸாக குடிக்கலாம். இல்லை தர்பூசணி பழத்தை வெட்டி அப்படியே, தர்பூசணி பழத்தை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சே சாப்பிட தேவையில்லை, அப்படியே நார்மலாகவே வெட்டி சாப்பிடக்கூடியதாக இருக்க வேண்டும். நுங்கு எல்லாம் வந்து உடலுடைய வெப்பத்தை தணிப்பதில் மிக மிக பெரிய ஒரு பங்கு வகிக்கிறது. அது மட்டுமல்லாமல் அடுத்து இளநீர், இயற்கையினுடைய கொடையிலே இளநீர். இளநீரை வந்து நாங்கள் அப்படியே பருகுவது மட்டுமல்லாமல் அதில் இருக்கின்ற இந்த வழுக்கல் என்று சொல்வோம் தானே, பலருக்கு வந்து வழுக்கல் பிடிக்கும், ஒரு சிலருக்கு அந்த வழுக்கல் பிடிக்காது, வளவளண்டு இருக்கு, இது என்ன சாப்பிட்றேன்னு. அந்த வழுக்கலையும் நீங்கள் சேர்த்து இளநீருடன் கலந்து அதை குடிக்கின்ற பொழுது இளநீர் எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு உடலுடைய வெப்பத்தை குறைக்கிறதோ அதே போல அந்த வழுக்கலும் வந்து உடலுடைய வெப்பத்தை குறைக்கிறதிலே அதிக பங்கு செல்வாக்கு செலுத்துகிறது. அதாவது அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது இளநீருடன் சேர்ந்து வழுக்கலையும் நீங்கள் குடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். வீதிகள் தோறும் இன்று நுங்கு சர்பத்தெல்லாம் விற்கிறார்கள். நுங்கு வந்து சர்பத்தாக விற்கிறார்கள். அதை கூட சுகாதாரத்தை பார்த்து வேண்டி கொடுக்க வேண்டும். அதான் அடுத்தது. வெப்ப காலங்களில் சுகாதாரம் பிழைக்கின்ற பொழுது உங்களுக்கு உடல் ரீதியான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே வெப்ப காலத்தில் சுகாதாரத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த சுகாதாரமான உணவுகளாக தருகிறார்களா? வீதிகள் எங்கும் இருக்கின்ற உணவுக் கடைகள் எல்லாம் சுகாதாரமாக தெரியாது என்ற பெட்டி கடைகளாக நிறைய இருக்கிறது. அவர்கள் செயற்படுகிற முறைகள் எல்லோருமே சுகாதாரமாக இருக்கிறார்களா, சுகாதார முறையில் இருக்கிறார்களா என்றும் நாங்கள் பார்த்து அறிந்து கொண்டுதான் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் முடிந்தவரை இந்த நுங்கு சர்பத்துகள் அல்லது இந்த பழங்களை கொள்வனவு செய்கின்ற பொழுது எப்படி இருக்கிறார்கள், எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள், சுகாதார முறைப்படி இருக்கிறதா என்பதை பார்த்து நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதை விட அதிகமான அளவு எல்லாவற்றையும் விட தண்ணீர் குடிக்க வேண்டும். அதாவது நீங்கள் கொதித்தாறிய தண்ணீரை மண்பானையிலே வைத்து, கொதித்தாறி விட்டதுன்னு வைத்துக் கொள்ளுங்க. அந்த தண்ணியை எடுத்து மண்பானையிலே நிறைய விட்டுட்டு உங்களுக்கு எப்ப எப்ப தாகமாக இருக்கிறதோ, அதுவும் அதிகமாக ஒரே தடவையில் நீரை அருந்தாமல் குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் குளிர்பானம் போன்று இருக்கும் குளிர் தண்ணி, ஐஸுக்குள் வைக்காமல் குளிர்ந்தபடி இருக்கின்ற தண்ணீராக இதை குடிக்கலாம். இது மண்பானைக்குள் வைத்த தண்ணீரை அதை எடுத்து நாங்கள் அருந்தலாம். கூடுதலாக முடிந்தவரை தண்ணீர் சத்து உடம்பில் இருந்தால் வெப்பம் என்கின்ற ஒரு விடயம் உங்கள் உடலுக்குள்ளே வந்து வரா. குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு இன்று வெகுர் என்கிற பிரச்சனை, வெகுர்பரு என்று சொல்லி உடலெல்லாம் வெகுர்கள் போடும். பெரியவர்களுக்கும் அதே பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு வெக்கை காரணமாக இவ்வாறான சின்ன சின்ன பருக்கள், கட்டிகள் போன்ற தன்மைகள் வரும். இவற்றையெல்லாம் குறைக்க வேண்டுமாக இருந்தால் உடலை வந்து நாங்கள் ஒரு என்ன சொல்வது, நீர்ச்சத்துள்ள உடலாக வைத்திருக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த விடயங்களை நாங்கள் சொல்லுகிறோம். பழங்கள் முடிந்தவரை உங்களுக்கு உடம்பிலே வந்து பழங்களை அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் குறிப்பாக நீர்ச்சத்துள்ள பழங்களை நீங்கள் எடுத்துக்கொள்வது உடலுக்கு சிறப்பு. ஹீட் சில பழங்கள் வந்து வெப்பம் தரக்கூடிய பழங்களாக இருக்கும். உடலுக்குள்ளே வந்து வெப்பத்தை அதிகரிக்கிற பழங்களை விடுத்து சாதாரணமாக குளிர்த்தன்மையான பழங்களை நீங்கள் இந்த வெப்ப காலத்திலே தெரிவு செய்யலாம். அதை விட முடிந்தவரை எல்லோருமே உங்களுக்கு பாதுகாப்பாக இந்த சன்ஸ்கிரீன்களை கைகளிலோ முகங்களிலோ அப்ளை பண்ணலாம், கண்ணாடி போடலாம், கூலிங் கிளாஸ் என்று சொன்ன பேரில் நீங்கள் அதை போடத்தான் வேணும், ஒன்றும் செய்ய முடியாது வெக்கை அவ்வளவு தூரம். அதே போன்று உங்களுக்கு பாதுகாப்பாக குடை அல்லது ஒரு தொப்பி, அதை தயவு செய்து வெளியிலே போகின்ற பொழுது ஹெல்மெட் அணியாத நேரத்தை தவிர மிச்ச நேரங்களில் நீங்கள் வெளியிலே நடந்து போகிறீர்கள், கடைக்கு போகிறீர்கள் என்றால் சில பேர் பார்த்தா வறண்ட தேசம் மாதிரி போவார்கள், தலையெல்லாம் வறண்டு போயிருக்கும் வெப்பத்தில். ஒரு தொப்பியை போடுங்க அல்லது ஒரு குடையை பாதுகாப்பாக பிடிங்கள். இப்படி செல்கின்ற பொழுதும் எங்களை நாங்கள் நீர்ச்சத்தை இழப்பதிலிருந்து உடலிருந்து நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய காலத்தில் எங்கு பார்த்தாலும் எல்லோராலும் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த வெப்பம் காணப்படுகின்றது. வெளியிலே செல்ல முடியாத அளவிற்கு வெப்பமாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் வந்து நாங்கள் வெளியில் சென்றால் தான் அந்த வெப்பம் எங்களை பாதிக்கும் என்றில்லை. நாங்கள் இருக்கின்ற இடங்களையும் ஒரு சரியான இடங்களாக பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக பார்க்கின்ற போது நாங்கள் வீதிகளால் சென்று கொண்டிருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல் போகவே முடியாத நிலைப்பாடு என்கின்ற ஒரு நிலை வந்துவிட்டது. என்று சொன்னால் அவ்வளவிற்கு வெப்பம், வெயில் எங்களுடைய உடலை தாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. நாங்கள் போக்குவரத்தில் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் வந்து என்ன செய்வார்கள், இந்த வெயிலில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவசர அவசரமாக ஸ்பீட்டா எல்லாம் இன்றைய காலத்தில் செல்லுகின்ற இந்த வழக்கம் காணப்படுகிறது. என்று சொன்னால் இந்த வெயில் கொடூரம் தாங்க முடியாமல் இதனால் அதிக அளவான விபத்துகளும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் வெயில் காலங்களில் வெளியில் செல்லுகின்ற போது எங்களுக்கு தேவையான பாதுகாப்பான ஆடைகளை வந்து எடுத்து செல்ல வேண்டியது அவசியமானதாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒரு சைக்கிளில் பிரயாணம் செய்கின்ற போது அதில் குடை இருந்தாலும் கூட குடையை கூட இன்றைய காலத்தில் வெப்பத்தை தாங்க முடியாத ஒரு நிலைப்பாடு. எங்களுக்கு தேவையான தொப்பி போன்றவற்றை வந்து நாங்கள் வெளியில் எடுத்து செல்ல வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. இந்த வெயிலால் வந்து பல பேர் உயிரிழப்பதாக இன்றைய பத்திரிகைகளில் படிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்பட்டது. அன்றைய காலங்களில் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், வெயில் காரணமாக சில நேரங்களில் சில சமயங்களில் பலர் இறந்தார்கள் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்று வியப்புக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலேயே 4 பேர் இறந்திருக்கிறார்கள் வெப்பம் காரணமாக என்று சொல்லி வைத்தியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எங்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானதாக காணப்படுகின்றது. நாங்கள் எங்களுக்கு தண்ணீர் தாகம் எடுக்கும் வரைக்கும் நாங்கள் காத்து கொண்டிருக்காமல் ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டுமோ, எவ்வளவு தண்ணீர் நாங்கள் அருந்த வேண்டுமோ அவற்றை நாங்கள் தண்ணீரை உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. பலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தாகம் எடுக்கும் மட்டும் காத்திருப்பார்கள். தாகம் எடுக்கின்ற போது மட்டுமே தண்ணீரை அருந்துகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆனால் அவர்கள் அவ்வாறு இல்லாமல் தண்ணீரை குறித்த நேரத்துக்கு உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தண்ணீர் மிகவும் பிரதானமானதாக காணப்படுகின்றது. நாங்கள் உணவு ரீதியாக எங்களை பாதுகாத்துக் கொண்டாலும் நாங்கள் தண்ணீரை அருந்துவதன் மூலமே உடல் ஒரு ஈரலிப்பு நிலை, அந்த ஈரத்தன்மை பேணப்படுகின்ற நிலைப்பாடு காணப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால் தொடர்ச்சியாக ஒரு பயணத்தை மேற்கொள்கிறோம் என்று சொன்னால் இடையிடையே ஓய்வெடுத்தல் வேண்டும். நிழலிலே வந்து நாங்கள் இடையிடையே ஓய்வெடுக்கின்ற போது எங்களுடைய அந்த வெப்பத்தினால் நாங்கள் பெறுகின்ற அந்த வெப்பத்தினால் நாங்கள் அடையக்கூடிய அந்த தீமைகளை முடிந்த வரைக்கும் குறைத்துக் கொள்ள முடியும். நிழலிலே நாங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நோய்வாய்ப்பட்டவர்கள், குழந்தைகள், வெளியில் செல்ல முடியாத வயோதிபர்கள் இந்த வெயில் காலங்களில் வெளியில் செல்வதை முடிந்த வரைக்குமே குறைக்க வேண்டும். வெளியில் இந்த வெயில் காலங்களில் சென்றால் இன்னுமே பாதிப்பு ஏற்படும் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நோய்வாய்ப்பட்டவர்கள் சென்று கொண்டிருக்கிற போது திடீரென அவர்களுக்கு அந்த வெயிலை தாங்க முடியாத பட்சத்தில் அதிக அளவான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகவே முடிந்த வரைக்கும் வெயில் நேரங்களில் நாங்கள் வெளியில் செல்லாமல் காலை வேளைகளில் வேலைக்கு, அதாவது வந்து தங்களுடைய வேலை நிமித்தம் வெளியில் செல்கின்ற போது காலை வேளைகளில் செல்லலாம், அல்லது வந்து மாலை வேளைகளில் செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த மதிய வேளையில் செல்வது என்பது அதிக அளவான வெயிலை எங்களுக்கு உடலில் ரீதியான நாங்கள் பாதிப்பை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. மேலும் வந்து ஆடை அணிவதிலும் வந்து நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வெயில் காலங்களிலே எங்களுக்கு உடலுக்கு ஏற்ற ஆடைகளை நாங்கள் அணிய வேண்டும். அதிகமாக எங்களை வியர்வை அதிகரிக்கக்கூடிய வகையில் துணி வகைகளில் நாங்கள் ஆடைகளை அணிவதை முடிந்த வரைக்கும் குறைத்துக் கொள்ள வேண்டும். லேசான மெல்லிய நிறங்களில் வந்து ஆடைகளை அணிவது சிறந்தது என்று சொல்லி ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. என்று சொன்னால் வெள்ளை நிறம், சாதுவான நிறம் போன்றவற்றில் வந்து நாங்கள் ஆடைகளை அணிவது வெயிலை உறிஞ்சிக் கொள்ளக்கூடிய தன்மை குறைவாக காணப்படுகிறது. இதுவே நாங்கள் கடும் நிறங்களில் கருப்பு, கடும் நீலம் போன்ற நிறங்கள்ல வந்து ஆடைகளை அணிகின்ற போது அதற்கு வெயிலை வெப்பத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை அதிகமாக காணப்படுவதனால் உடலும் அதிகளவாக இலகுவில் வெப்பமடையக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் முடிந்த வரைக்குமே வெளிர் நிற ஆடைகளை அணிவது மிகவும் நல்லதாக எங்களுடைய உடலுக்கு நல்லது என்று சொல்லி கூறப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்கின்றோமோ அது போல எங்களுடைய கால்நடைகள், எங்களுடைய செல்ல பிராணிகளையும் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு வெயில் தாங்க முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் சொல்லுவோம் எங்களுக்கு சரியான வெப்பமாக இருக்கின்றது என்று சொல்லி எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த கால்நடைகள் தங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு உணராத ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் அவற்றையும் சரியான வகையில் பாதுகாக்க வேண்டும். கூரையுள்ள இடங்களில் வந்து அவற்றை நாங்கள் ஒரு மாட்டை கொண்டு வெளியில் கட்டுகின்ற போது வந்து கவனமாக இருக்க வேண்டும். வெயில் நேரங்களை வெளியில் கட்டினால் வந்து ஒரு குறித்த நேரத்துக்கு வந்து தண்ணீர் கொண்டு வைக்க வேண்டும். அது போலதான் ஒவ்வொரு செல்ல பிராணிகளையும் நாங்கள் கவனமாக ஒவ்வொரு கால்நடைகளையும் பார்க்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் வெப்பத்தை குறைத்துக் கொள்வதற்கு, எங்களுடைய உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கு உணவு வகைகளை முக்கியமாக அண்ணாவும் பல உணவு வகைகளை கூறியிருந்தால் நாங்கள் உணவு வகைகளை எவ்வளவுத்திற்கு சரியாக உள்ளெடுக்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு எங்களுடைய உடல் சமநிலையை பேணக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலுமே நாங்கள் என்னென்ன உணவை உள்ளெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் பல குளிர்ச்சியான உணவுகளை நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ளலாம். தர்பூசணி வந்து இதில் அதிக வந்து நீர்ச்சத்து கொண்டதாக காணப்படுது. இதுல வந்து 90% நீர்ச்சத்து இருக்கிறதால நாங்கள் அதிக அளவு உள்ளெடுத்துக் கொள்ளுகின்ற போது, எங்களுக்கு தேவைக்கேற்று நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்கின்ற போது உடல் வந்து ஒரு வெப்பநிலையை சமநிலையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. எங்கள் உடல் வறட்சி அடையாமல் வந்து இந்த தர்பூசணி பழம் வந்து பாதுகாத்துக் கொள்கின்றது. ஆகவே நாங்கள் எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் இந்த தர்பூசணி பழத்தை வாங்கி தேவைக்கேற்ற உண்டு கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் சின்ன வெங்காயம், நாங்கள் நினைப்போம் சின்ன வெங்காயம் தானே என்று சொல்லி உணவுக்கு கூட நாங்கள் சில சமயங்களில் சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆனால் அது வந்து உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. நாங்கள் சின்ன வெங்காயத்தை உணவை எடுத்துக்கொள்கின்ற போது வந்து அந்த உணவும் வந்து எங்களுக்கு ஆரோக்கியமான உணவாக இருக்கும். அது போல வந்து தயிரும் எங்களுடைய உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு பானமாக வந்து கூறப்படுகின்றது. இளநீர் நாங்கள் பொதுவாகவே இளநீர் வெப்ப காலங்களில் நாங்கள் அருந்துகின்ற ஒரு பானமாக காணப்படுகின்றது. இளநீரை நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ளுகின்ற போது எங்களுடைய உடலில் அதிகளவான எல்லா வகையான பயனும் கிடைக்கின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து கற்றாழையிலே கல்சியம், குளோரின், சோடியம் மற்றும் சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால கற்றாழையும் எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியமிக்கதாக காணப்படுகின்றது. பச்சை காய்கறிகளை நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ளலாம். அவற்றை தாண்டி வந்து அவகாடோ போன்ற பல்வேறு பழ வகைகளை நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்வதும் எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் மிக்கதாக இருக்கும். உணவை நாங்கள் மிகவும் முக்கியமானதாக கவனிக்க வேண்டும். வெப்ப காலத்தில் உணவு, அது மாத்திரமல்லாமல் நாங்கள் வெப்ப காலத்தில் வெளியில் செல்லுகின்ற அளவை நாங்கள் குறைக்கின்ற போது எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்று நாங்கள் எங்கு வெளியில் சென்றாலும் எல்லோருமே வந்து இந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை. எவ்வளவுதான் குளிர் இருந்தாலும் அதாவது வந்து இவர்கள் எவ்வளவுதான் இந்த வெப்பத்தை தணிப்பதற்கான வேலைகளை செய்தாலும் அவர்களுக்கு அந்த வெப்பம் தாக்கி கொண்டே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்றைய நாட்களில் வெப்பநிலை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி அதிகளவான ஆய்வுகளும் கூறிக்கொண்டுதான் இருக்கின்றன. வைத்தியர்களும் எங்களுக்கு கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே நாங்கள் இந்த வெப்ப காலத்தில் எங்களை நாங்கள் என்னென்ன வழிமுறைகளில் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை நாங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொரு செயல்களையும் நாங்கள் கவனமாக முன்னெடுக்க வேண்டும். வெளியில் சென்று ஒரு வேலை இருக்கின்றது என்று சொன்னால் குறித்த நேரத்திற்குள் அந்த வேலையை முடித்துவிட்டு திரும்புவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வேலையை எவ்வாறாயினும் முடித்துவிட வேண்டும் என்று சொல்லி அந்த வெயிலில் நின்று வேலை பார்ப்பது சில சமயங்களில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக, இறுதியில் சில சமயங்களில் உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படக்கூடிய வகையில் அமைந்து விடுகின்றது. இந்த வெப்ப காலங்களில் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய சமூகத்தினரையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நாங்கள் வெப்ப காலத்தில் எங்கு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் திட்டமிட்டு முன்னரே ஆயத்தத்தோடு செல்லுகின்ற போது எங்களுடைய வேலைகளையும் முடித்துவிட்டு வருவதுடன் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள முடியும், இல்லையா?
உண்மையிலே அதாவது எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து நாங்கள் இன்றைய காலகட்டத்திலே மிக முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். பலரும் சொல்லிக் கொள்கின்ற ஒரு விடயம் தான் இந்த வெப்பநிலை. எல்லா விடயங்களையும் மறந்து வெப்பத்தை மட்டுமே நாங்கள் பேசுபொருளாக பேசிக் கொண்டிருப்பதனால் முடிந்தவரை நாங்கள் வெப்பத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் இயற்கையை நம்பி இருக்க வேண்டும். அதுதான் உண்மையும். மரம் வளர்ப்போம் என்றும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்னிடம் குணம் துஷ்யந்தன் மற்றும்
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.